இது ரங்கநாத அவதாரமா, ஆண்டாள் நாச்சியாருடைய அவதாரமா, திருப்பாவை அவதாரமானா? ஆண்டாள் நாச்சியாருக்காகத்தான் ரங்கநாத அவதாரம். திருப்பாவையின் அர்த்தம் ரங்கநாதன். ஆண்டாள் நாச்சியார் திருவுள்ளத்திலே உள்ள விசேஷமான ஆசை பூர்த்தி பண்ணுவதற்காகத்தான் ரங்கநாதன் வந்தார். பொதுவா ராமாவதாரம் சொல்லுவார். ராமாவதாரம் யாருக்காக? பிள்ளையே இல்லாத, பிள்ளை பேர் இல்லாத தசரதனுக்கு பிள்ளையாக பிறப்பதற்காக ராமாவதாரமா? அது மட்டும் கிடையாது. பூமி தாயாரை கல்யாணம் பண்ணிக்க சீதா நாச்சியார், பூமி தேவிதான சீதாதேவி, சீதா தாயாரை திருக்கல்யாணம் பண்ணிக் கொள்வதற்காக ராமாவதாரமா? கிடையாது. விஸ்வாமித்திர யாக சம்ரட்சணத்திற்காக ராமாவதாரமா? கிடையாது. மகராஜர் அவர் பிரம்மவேத சம்ஸ்காரம் பண்ணினாரே, அதற்காகத்தான் ராமாவதாரமா? கிடையாது. என்னிலங்கு விபீஷண நம்பிக்கை என்னிலங்கு நாமத்தனம் அரசன் சொன்னாரே, அதற்காக ராமாவதாரமா? ராவண ராவண சம்ஹாரம் ராமாவதாரமா? அதுவும் கிடையாது. பட்டாபிஷேகம் பண்ணிட்டாரே, அதுவும் கிடையாது. ராமாவதாரம் ஒரு இப்ப மதுரையிலேருந்து திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி டெல்லிக்கு ட்ரெயின்ல போறோம். எங்க போறேன் சார் பயணம்? டெல்லிக்கு போறேன் அப்படிதான் சொல்லுவோம். திருநெல்வேலி தாண்டி கோவில்பட்டி வருது, கோவில்பட்டி போறோம்னு சொல்லுவோமா? விருதுநகர் வருது, மதுரை வருது, திருச்சி வருது, மெட்ராஸ் வருது, இடார்சி வருது, எத்தனையோ ஸ்டேஷன் வருது. அதுபோல எம்பெருமான் சந்தான பிராப்தமில்லாத தசரத மகாராஜருக்கு பிள்ளையாக பிறந்து பல வைபவங்களை நிகழ்த்தி காட்டி ராவண சம்ஹாரம் பண்ணி தன்னடி சேர்ந்தது வரை பல ஸ்டேஷன்கள் போய் சேர வேண்டிய ஸ்டேஷன் ஒண்ணுதான். ஆண்டாள் நாச்சியாருக்காகத்தான் ராமாவதாரம். இந்த ரகசிய வைபவத்தை நம்முடைய திருப்பாவையிலே எப்பொழுது பெருமாள் நமக்கு வாய்ப்பு அருளுகிறாரோ அப்பொழுது அனுபவிக்கலாம் என்று சொல்லி, மார்கழி திங்கள் மதிநெறிந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுவினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணனே நாராயணனே நமக்கே பரிதருவான் பாரோர் புகழ படிந்து ஏலோர் எம்பாவா என்று தாயாருடைய பாசுர அனுசந்தானம் பண்ணி இந்த பாசுரத்திற்கான அவதார காரணம் சுலபமான அர்த்தத்தை ஒரு 2 நிமிஷங்கள்ல பார்த்துடலாம்.
சாட்சாத் பூமி தாயார் பெரியாழ்வாருக்கு திருமகளாராய் அவதரித்து கோதை என்ற திருநாமத்தோடு கிருஷ்ணாவதார வைபவங்களையே தன் திருத்தகப்பனாராகிய பெரியாழ்வார் திருவாக்காலை சொல்ல கேட்டு கேட்டு அனுபவித்து கண்ணனிடத்திலே மாறாத பக்தி கொண்டு வளர்ந்தாள். அந்த பெண் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய காலம் வந்தது. மானிடவர்க்கென்று பேச்சுப்படி வாழகில்லேன் என்ற திடமான விசுவாசமுடையவள் இந்த கோதை. இது விஷ்ணு சித்தருக்கு தெரியும். அதற்கு முன்னதாக கண்ணனும் பெருமானை அனுபவித்து அவனை கொண்டாடி அவனை எம்பெருமானாக பகவானாக இறைவனாக பார்க்கவில்லை. கண்ணனை யாதவர்கள் பகவானா பார்க்கல, கண்ணனை அந்த யாதவர்கள் இறைவனா பார்க்கல, வேத பொருளா பார்க்கல, வேத முதல்வனா பார்க்கல. அந்த எம்பெருமானை கடவுளாக பார்த்தால் நமக்கும் அவனுக்கும் உண்டான தூரம் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடும். திருவாய்ப்பாடி பெண் பிள்ளைகளும் திருவாய்ப்பாடி சிறுவர்களும் கண்ணனை தன் குடும்பத்திலே ஒருவன், தன் குல முதல்வன், தன்னை சார்ந்தவன் என்ற அபிமானத்தோடு பார்த்தார்கள். யசோதை தாயார் கூட இவனை பரமாத்மான்னு பார்த்தார். சச்ச, இவன் பரமாத்மா கிடையாது, என் பிள்ளைதான் என் பிள்ளைதான்னு சொன்னார். வாயுள் வையகம் கண்ட படனல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம். இவன் ஆயர் புத்திரன் கிடையாது. ஆய திறக்கிறான், சப்தலோகங்கள் தெரியறதே, பூமி தெரியறதே, பூமியில பாரத தேசம் தெரியறதே, பாரத தேசத்துல யமுனா நதி தெரியறதே, யமுனா நதி கரையில கோகுலம் தெரியறதே, கோகுலத்து யசோதை விட்டு முற்றம் தெரியறதே, முற்றத்திலே தயிர் கடையக்கூடிய பானை மத்து தெரியறதே, எல்லாம் தெரிஞ்சது. அடாடா, சகல புவனங்களையும் சகல லோகங்களையும் தன் திருவாயிலே காட்டுகிறானே, இவன் என் பிள்ளை அல்ல, ஆயர்புத்திரன் அல்லன் அரும் தெய்வம் அப்படின்னு நினைச்சாளாம். பெருமாளுக்கு பயம் வந்து கொடுத்து, ஐயோ இவள் தெய்வமா பார்த்துட்டாளே, தெய்வமா பார்த்தா பக்தி பண்ணுவா, பயப்படுவா, அச்சப்படுவா, எனக்கு அது தேவை கிடையாது, அவள் பிள்ளையா அவளை தாயாரா பார்க்கிறேன் என்று சொல்லி ஆயர்புத்திரன் அல்லன் அருந்தெய்வம், இவன் என் பிள்ளைதான், அருந்தெய்வம் அல்லன் என்று முடிவு பண்ணாளாம். அப்படி திருவாய்ப்பாடி மக்களாலே தன் பிள்ளையாக, தன் குலமுதல்வனாக, தன் குழந்தையாக, தன் குடும்பத்தில் அந்த பக்தியை தான் அனுபவித்து நமக்கு காட்டி கொடுப்பதற்காக தாயார் ஸ்ரீவில்லிபுத்தூரே திருவாய்ப்பாடியாக பாவனை பண்ணி அங்குள்ள எம்பெருமான் வடபெருங்கோயிலுடைய பெருமாள், அந்த வடபெருங்கோயிலுடைய நந்தகோபன் அரண்மனையாக பாவனை பண்ணி அங்குள்ள எம்பெருமான் வடபத்திர சாயியாகிய வடமகா தாமா அந்த பெரிய பெருமாளே நந்தகோபர் மகன் கண்ணனாக பாவனை பண்ணி ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தன் தோழிகளை அழைத்து மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் நீராட போதுமினோ நேரிடையே என்று திருவாய்ப்பாடி பெண் பிள்ளைகள் உலக நலனுக்காக உலக க்ஷேமத்திற்காக சகல லோகங்களும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்று நோன்பு நோற்றார்களே, அந்த நோன்பை சகல புவனங்களும், ஆக இந்த பூலோகம் மட்டுமல்ல, இந்திரலோகம் மட்டுமல்ல, மற்ற லோகம் மட்டுமல்ல, ஸ்ரீவைகுந்தம் வரை சகல லோகங்களும் மங்களகரமாக திகழ வேண்டும் என்பதாக சங்கல்பம் பண்ணிக்கொண்டு இந்த காலத்தை கொண்டாடினார்கள். மார்கழி திங்கள் மாசானா மார்கசீர்ஷாகம்னு கண்ணனம் பெருமான் சொன்னானே, மாதங்களில் நான் மார்கழியாக திகழ்கிறேன்னு சொல்றானோ இல்லையோ. காரணம் என்ன தெரியுமோ? பரபிரம்ம ஸ்வரூபமான மாசம். இந்த மார்கழி மாசத்திலே ஞானம் பெருகும். இந்த மார்கழி மாசமானது ஒரு நாளைக்கு அதிகாலை பொழுது பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறார்களே, ஒரு நாளிலே அதிகாலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்கிறார்களே, அதுபோல சம்பத்சரத்திற்கு வருஷத்திற்கு அதிகாலை பொழுது பிரம்ம முகூர்த்தமாக திகழக்கூடியது இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்திலே அதிசீக்கிரம் பிரம்ம முகூர்த்தத்திலே எழுந்து அனுஷ்டானங்களை பண்ணி அவரவர்கள் தங்கள் கிரமப்படி அவரவர்கள் ஊரிலே உள்ள ஆலயத்திற்கு சென்று எம்பெருமானை போற்றி பணிந்து கைங்கரியம் பண்ண வேண்டும், பல்லாண்டு பாட வேண்டும். எதற்காக பல்லாண்டு பாடுறோம்? நமக்கு பொழுதுபோக்குக்காகவா? கிடையாது. நம்முடைய நல்வாழ்விற்காகவா? கிடையாது. எம்பெருமானே நீர்க்ஷேமமா இருக்கணும், நீர்க்ஷேமமா இருக்கணும். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு உனக்கு பல்லாண்டு உனக்கு பல்லாண்டு உனக்கு பல்லாண்டு என்று எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணி அவனை வாழ்த்துவதற்காக நான் கைங்கரியம் பண்ண வேண்டும் என்ற தத்துவத்தை காட்டி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். அந்த ஆய்ப்பாடி இருக்கோரியோ சாதாரண ஆய்ப்பாடி கிடையாதான், சீர்மல்கும் ஆய்ப்பாடி. அங்குள்ளவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? செல்வச் சிறுமீர்கள். ஆய்ப்பாடிக்கு செல்வம் எப்படி வந்து தெரியுமோ? பெருமாள் வைகுந்தத்திலிருந்து யோஜனை பண்ணாரா, பூமியில பிறக்க போறேன். பூமியில எங்க பிறக்க போறேன்? யமுனா நதி கரையில பிறக்க போறேன். யமுனா நதி கரையில யார் வீட்டுல பிறக்க போறேன்? ஒரு ரிஷிக்கு பிள்ளையா பிறக்க போறேன்னா கிடையாது. ஏன்னா அங்க ரிஷிகளோ முனிவர்களோ உள்ள நுழைய முடியாது. கேவலம் வழக்கை இடக்கை அறியாதவர்களான யாதவர்கள் உள்ள பகுதியாச்சே. அங்க யாதவ வீட்டுல தானும் ஒரு இடையனாக பிறக்க போறேன்னு முடிவு பண்ணாராம். ஆக பூலோகத்தை தேர்ந்தெடுத்தார். பூலோகத்திலே பாரத பூமியை தேர்ந்தெடுத்தார். பாரத பூமியிலே யமுனா நதி தீரத்தை தேர்ந்தெடுத்தார். யமுனா நதி தீரத்திலே இடையன் வீட்டு பிள்ளையா பிறக்கணும்னு தேர்ந்தெடுத்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டா பிராட்டியாகிய மகாலட்சுமி வைகுந்தத்திலேருந்து பூமியை எட்டி பார்த்தாளாம். தாயா மெதுவா பாக்குறான், ஓரக்கண்ணால பாக்குறான். ஓ, இந்த பூமியில தானே பிறக்க போறா, பாரத தேசத்துல தானே பிறக்க போறா, யமுனா நதி தீரத்துல தானே பிறக்க போறா, அந்த கோகுலத்திலே தானே பிறக்க போறா என்று சொல்லி யமுனா நதி தீரத்தை தன் கடைக்கண்களாலே மகாலட்சுமி தாயார் பார்த்து ஆனந்தம் அடைந்தாளாம். தாயார் பார்த்தா என்ன கிடைக்கும்? நேற்று வரைக்கும் தரித்திரன் கஷ்டப்பட்டான், மகாலட்சுமி தாயார் ஏறெடுத்து பார்த்துட்டா இன்னைக்கு ஓகோன்னு எங்கேயோ போயிட்டான்னு சொல்றாளோ இல்லையோ. இப்ப நாட்டுல வழக்கு பேச்சு வழக்குல சொல்றோமோ, ஆனால் அந்த மகாலட்சுமி தாயாரை விருப்பப்பட்டு ஆசைப்பட்டு ஆர்வத்தோடு பார்த்தாள் என்றால் அந்த பூமி என்ன ஆகும்? செல்வச் செழிப்பு. எப்படி செல்வம்? சீர்மல்கும் ஆய்ப்பாடி, சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வம். ஆக பகவான் அவதாரம் பண்ணக்கூடிய பூமியை தாயார் முந்திர முன்னம் பார்த்தாளாம். பெருமாள் பிறப்பதற்கு முன்னே பார்த்துட்டாளாம். அதனாலே அங்க பெருமாள் பிறக்க போறாருனாலே அந்த பூமி தேவி கொண்டாட்டம் தான். தாயாரும் பார்த்துட்டா, பூமி தேவியும் பார்த்துட்டா. ஆக அபரிமிதமான செல்வம் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள். அந்த பெண்களை அழைத்து கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், ஏறார்ந்த கண்ணி யசோதை, ரெண்டு பேர் இருக்கா. நந்தகோபன் தேசத்திலே தர்மம் மாறாமல் ஆட்சி பண்ணக்கூடியவன், கையில ஒரு வேல் வச்சுட்டு இருப்பானா. யாதவர்களுக்கு குல ஆயுதம் வேல். ஓரொரு குலத்திற்கும் ஒரு ஆயுதம் உண்டோ இல்லையோ. சத்திரியர்கள் ராமாவதாரத்திலே பெருமாள் இக்ஷ்வாகு வம்சத்திலே பிறந்தான். இக்ஷ்வாகு சத்திரியர்கள், சத்திரிய குலத்திலே பிறந்த இக்ஷ்வாகு வம்சத்தார்களுக்கு வில்லுதான் ஆயுதம், யாதவர்களுக்கு வேல்தான் ஆயுதம். சில பேர் கேட்டா வேல் என்ற ஆயுதம் வேறொரு தேவதையோடதாச்சே, சுப்பிரமணிய சுவாமி தானே வேல், நமக்கு உண்டானா? நமக்கும் உண்டு. சக்கரத்தாழ்வார் வச்சுட்டு இருக்காரு. பெருமாள்கிட்ட இல்லாத ஆயுதம் மற்ற தேவதைகள்கிட்ட கிடையாது. பெருமாள்கிட்ட உள்ள ஆயுதம் ஆயுதம் தான், மற்ற தேவதைகள் அவரவர்கள் அதுபோல ஒரு ஆயுதத்தை வச்சுட்டு இருப்பார். அதனால சூலம் யமதர்மன்ட்ட இருக்கு, சக்கரத்தாழ்வார்ட்ட இருக்கு, பாசம் அங்குசம் யமதர்மன்ட்ட இருக்கு, சக்கரத்தாழ்வார்ட்ட இருக்கு. யமதர்மன்ட்ட இருக்குன்னா பெருமாள் யமனுக்கு ஆக்ஞை பண்ணார், உனக்கு இது காரியம், இது உன்னுடைய வேலை, இந்தா உனக்கு இது ஆயுதம், இது உனக்கு ஆபரணம், பெருமாள் அனுகிரகம் பண்ணார். எம்பெருமான் ஆக்ஞைப்படிதான் பிரம்மருத்ர இந்திரா தேவர்கள் செயல்படுகிறார்கள். ஆக லோகத்திலே இன்னாருக்கு இன்ன ஆயுதம், இன்னாருக்கு இன்ன ஆபரணம் கொடுத்தவன் அனுகிரகம் பண்ணினவன் சர்வேஸ்வரன் தானே. அந்த சர்வேஸ்வரன் சொத்து தான் சகல ஆயுதங்களும். அதுபோல யாதவர்களுக்கு குல ஆயுதம் வேல். கார்மேனி செங்கன் கதிர்மதியம்போல் முகத்தான் நாராயணன். பெருமாள் திருமேனி கருப்பா இருந்தான். ஏன் கருப்பா இருக்கு தெரியுமா? கொஞ்சம் நம்ம மனசுல கருப்பு இருக்கப்படாது, வெளுப்பா இருக்கணும். பெருமாள் திருமேனி கருப்பா இருக்கும். காரணம் என்ன தெரியுமோ? நம்முடைய அழுக்க போக்கி, நம்முடைய தோஷங்களை போக்கி, நம்முடைய மனசை பவித்திரமாக்க பரமபதத்திலே இருந்து எழுந்தருளி இருக்கானே, அவன் கருப்பா இருந்தானா? ஏன் கருப்பா இருந்தான்னு பல காரணங்கள் உண்டு. பெருமாளுக்கு எல்லா நிறமும் அவன் நிறந்தானே. கார் கலந்த மேனியான், கை கலந்த ஆழியான். ஒரு காலத்திலே வெள்ளை வெள்ளையர்னு வெள்ளை பளிங்கு நிறத்தனாயிருந்தான். ஒரு யுகத்திலே பச்சையாயிருந்தான். ஒரு காலத்திலே சொர்ணமயமாயிருந்தான். இப்போ கருமை கலந்த வெளுப்பா இருக்கான். ஏன்னா வானத்தை அண்ணாந்து பார்த்தா நீளமா இருக்கும், கருநீளமா இருக்கும். பெரிய வஸ்துக்கள் எல்லாமே அப்படி கருநீளமாத்தான் இருக்கும். மலையை பாருங்கோ, கரும்பச்சையா இருக்கும், திருமாலை போலே இருக்கும். பெருமாள் எப்படி இருப்பான்? கரும்பச்சையா இருப்பான், மலையை போல இருப்பான். மலை பிரம்மாண்டமானது. பெருமாளை பாருங்கோ, நீளமாயிருப்பான், கடலை போல இருப்பான். கடல்ல ஆழம் கண்டுபிடிக்க முடியுமோ? அகலம் கண்டுபிடிக்க முடியுமோ? கடல்ல இவ்வளவுதான் தீர்த்தம் இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியுமோ? அதுபோல பெருமாளுடைய அனுகிரக சக்தியை கண்டுபிடிக்க முடியாது, அனந்த கல்யாண குணங்களை கண்டுபிடிக்க முடியாது, அவருடைய மனசை கண்டுபிடிக்க முடியாது. அதுபோல பெரிய மால் பெரியவன், மால் எல்லோருக்கும் பெரியவன். இப்ப கூட சொல்லுவா ஷாப்பிங் மால் பெரிய இடமாச்சே. மா என்றால் பெரிய, மா என்றால் தாயார், மா என்றால் ரட்சிக்க கூடியவன். அதனாலதான் மால் சொல்றா. ஆக சமஸ்கிருதத்துல என்ன வந்தது? இப்போ கார்மேனி செங்கன், அழகிய திருக்கண்களை உடையவன், செம்மையான திருக்கண்களை உடையவன். செம்மைனா ரெண்டு அர்த்தம் உண்டு. தன்னை சரணாகதி பண்ணினவர்களை ரட்சிக்கக்கூடிய திட்பம் உடையவன், திறம் உடையவன், அதே சங்கல்பமாக உடையவன், அதே திண்மையாக உடையவன். அதனால செங்கன்னு சொல்லலாம். ஆனா நீளமான கண்கள், வெளிர் நீளமான கண்கள் தான் ஆரோக்கியத்திற்கு அடையாளமா. ஆரோக்கியமான கண்கள் எப்படி இருக்கும்? வெளிர் நீளமா இருக்கும். இவன் கண்ணோ சிகப்பா இருக்கே, என்ன காரணம் தெரியுமோ? தன்னுடைய பக்தர்களை பார்த்தோன்னே ஆனந்த கண்ணீர் விடுவானா. பக்தாத்மாக்களை பார்த்து அடாடா என் குழந்தை வந்துட்டானே, என் பக்தன் வந்துட்டானே என்று ஆனந்த கண்ணீர் விடுவானா. கண்கள் சிவந்து போச்சு. தன் பக்தர்களுக்கு விரோதியான அசுரர்களை பார்த்தா கோபத்தாலே கண்கள் சிவந்தன. ஆக தனக்குன்னு எதிரி யாரும் கிடையாது. தன் பக்தர்களுக்கு யார் எதிரியோ அவர்கள் தான் பகவானுக்கு எதிரியா. அதனால் பக்தர்களை பார்க்கும்போது ஆனந்தத்தாலே கண்கள் சிவந்தன. பக்தர்களுக்கு விரோதியான ராட்சசர்களை, அசுர பிரகிருதிகளை, அதர்மவாதிகளை பார்க்கும்போது பெருமாள் கோபத்தாலே கண்கள் சிவந்தன. ஆக எப்பவும் கண்கள் சிவப்பா இருக்கு. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான், கோடி சூரிய பிரகாசமான திருமுகமண்டல வனப்பை உடையவன். கதிர்மதியம் போல் முகத்தான். அவன் யாரு தெரியுமோ? கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபனுக்கு பிள்ளை. ஏறார்ந்த கண்ணி யசோதை பக்கத்துல நிற்கும்போது இளம் சிங்கம், சிங்கத்தை போல கம்பீரமா இருப்பாராம். குழந்தைகளை பாருங்க, தகப்பனார் பக்கத்துல இருக்கும்போது பரமசாத்வீகமா இருப்பா. தாயார் பக்கத்துல இருக்கும்போது இடுப்புல கையை வச்சுட்டு நான் யார் தெரியுமா என்று தன் வீரம் இடுக்க காட்டுவார். காரணம், தாயாருடைய வாத்சல்யம் தான் அந்த வீரத்தை கொடுக்கிறது, தாயாருடைய அன்பு தான் அந்த பெருமையை கொடுக்கிறது. கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அப்படிப்பட்டவன் யார் தெரியுமோ? சாட்சாத் நாராயணன், வேத முதல்வன் நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த நாராயணனுக்கு நம்ம விட்டா கதி கிடையாது, நமக்கு அவனை விட்டா கதி கிடையாது. ஆக இருவருக்கும் இருவரை விட்டா கதி கிடையாது என்று சொல்லி நாராயணனே நமக்கே பறை தருவான். உலகம் வாழ பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய். ஆக பறை பறை என்று ஒரு வஸ்துவை சொல்றா. அது என்னன்னு பின்னாடி பார்க்க போறோம். நாராயணனே நமக்கு இந்த பறை என்ற ஒரு வஸ்துவை தருவான். பாரோர் புகழ, உலகம் வாழ்வதற்காக நாம் அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணுவோம் என்று பாரோர் புகழ படிந்து ஏனோ ரம்பாவாய் என்று முதல் பாசுரத்திலே தாயார் தத்துவத்தை அனுகிரகம் பண்ணினார். நாம் இன்றைய திருப்பாவையிலே இயன்றவரை அவதாரிகை வைபவத்தை அனுபவித்தோம். இந்த அவதாரிகள் நிறைய விஷயங்கள் இருக்கு. தனியன் அவதாரிகை, தனியன் ஏன் அவதாரம் பண்ணித்து, எந்த காலகட்டத்தில் அவதாரம் பண்ணித்து, எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் தனியன் அவதாரம் பண்ணித்து, அதை ஒரு நாள் அனுபவிக்கலாம். திருப்பாவை மேன்மையான அர்த்தங்களை ஆச்சாரியன் அனுகிரகத்தாலே மேலும் மேலும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அனுபவிக்கலாம் என்று சொல்லி அடியேன் பூர்த்தி பண்ணுகிறேன். ஆழ்வார்கள் வாழி, அருளிச்செயல் வாழி, ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ்நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிலும் ஸ்ரீமதே ரம்யஜாமா திருமுனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீ நித்யமங்கலம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
ஜெய்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.